Green Touch real estate அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் பத்து ஏக்கர் அச்சரப்பாக்கம் எஸ்ஆர்எம் காலேஜ் அருகாமையில். காலேஜ்லேருந்து நாலாவது கிலோமீட்டர் நம்ம ப்ராப்பர்ட்டி. இது ஒரு மண் ரோட் ப்ராப்பர்ட்டி. பத்து ஏக்கர் ரெண்டு இலவச மின்சாரம் கிணறுடன் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா தோட்டம், அதாவது காய்கறி தோட்டம், நெல் பயிர் கொஞ்சம் வச்சுருக்கிறாங்க, விற்பனைக்குள்ளது. கோவக்காய், பாவற்காய், பீர்க்கங்காய், பூசணி, வாழை அது போன்ற பயிர்களும் வைக்கப்பட்டுள்ளது. தினசரி கோயம்பேடுக்கு வந்து இந்த காய்கறி இங்கிருந்து விளைய வச்சு கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறாங்க. இது தொடர்ந்து கிட்டத்தட்ட இருபது வருடங்களாக இதை பயிர் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போதைக்கு விற்பனையினால் வந்திருக்குங்க. தேவைப்படுவருங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க. புடலங்காய் போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லாமே பந்தல் பண்ணி பயிர் பண்ணியிருக்கிறாங்க சார். மண் வந்து தரமான மண்ணுங்க. பூசணிக்காய் போட்டிருக்காங்க, மஞ்சள் நட்டிருக்காங்க, வாழை இருக்குது, நெல் பயிரும் வச்சுருக்கிறாங்க. அப்படியே பாருங்கள் சைட்டை. தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மறந்துடாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து சென்றடையும். தொடர்ந்து எங்களுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.